வணக்கம். 4 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் காயத்ரி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பாலியல் புகாரில் நாளை ஆஜராக வேண்டும் என சீமான் இல்லத்தில் சம்மன் ஒட்டிய வளசரவாக்கம் காவல் நிலையத்தினர். வீட்டில் இருந்தவர்கள் சம்மனை உடனடியாக கிழித்ததால் பரபரப்பு. சீமானின் இல்லத்தில் சம்மனை கிழித்த ஓட்டுநர் சுபாகர் கைது. காவல்துறையினரை தாக்கிய காவலாளி அமல்ராஜையும் கைது செய்து விசாரணை. சீமான் வீட்டு பாதுகாவலர் அமல்ராஜிடம் இருந்து .32 வகை கைத்துப்பாக்கி பறிமுதல். 20 தோட்டாக்களையும் கைப்பற்றி விசாரணை நடத்தும் காவல்துறை. நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகார் தொடர்பாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் சார்பில் வழக்கறிஞர்கள் ஆஜர். சீமான் ஆஜராக 4 வாரம் அவகாசம் வழங்க கோரி மனு. நடிகை விஜயலட்சுமியின் திருமண மோசடி புகார் குறித்த காவல்துறையின் விசாரணைக்கு நாளை ஆஜராக முடியாது என சீமான் பிடிவாதம். என்ன செய்ய முடியும் என்றும் கேள்வி.
நாளை காலையில் விசாரணைக்கு ஆஜராக.
நாளைக்கு தருமபுரியில் கலந்தாய்வு. நான் வருவேன். அந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் அங்கதானே இருக்கும், நான் இங்கே தானே இருப்பேன். என்ன அவசரம்னு சொல்லு. அவசர அவசரமா நீ வந்தது வர முடியாது, என்ன பண்ணுவேன்?
நீலாங்கரையில் சீமான் வீடு உள்ள பகுதியை சுற்றி போலீசார் குவிப்பு. நாம் தமிழர் கட்சியினர் குவியாமல் தடுக்க தடுப்புகளை வைத்து கண்காணிப்பு. சீமான் வீட்டில் குண்டு வீசப்போவதாக வந்த தகவலால் பாதுகாவலர் அமல்ராஜ் துப்பாக்கி வைத்திருந்தார். காவல்துறையினரை மிரட்டவில்லை என்றும் சீமான் தரப்பு வழக்கறிஞர் ரூபன் பேட்டி. சம்மன் கிழிக்கப்பட்டதற்கு வருத்தம் தெரிவித்த சீமானின் மனைவி கயல்விழி காவல் ஆய்வாளரிடம் வருத்தம் கூறினார். தமிழ் விழித்ததால் தமிழினத்தின் பண்பாடு பிழைத்ததாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து. போஜ்புரி உள்ளிட்ட 19 மொழிகளை ஹிந்தி விழுங்கிவிட்டதாகவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் நாளைய சென்னை பயணம் ரத்து. மும்மொழி கொள்கை விவகாரத்தில் எதிர்ப்பு எழுந்த நிலையில் IIT விழாவில் இணை அமைச்சர் கலந்து கொள்வார் என அறிவிப்பு.
திமுக பல PhD முடிச்ச கட்சி. LKG UKG போல திமுக அரசும் பாஜக அரசும் சண்டை போடுவதாக விஜய் கூறியதற்கு அமைச்சர் சேகர் பாபு பதிலடி.
எல்லாம் PhD, பல PhD முடிச்ச கட்சிங்க இந்த கட்சி.
புதுக்கோட்டை அருகே தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் இளைஞர் உடல் மீட்பு. கொடூர கொலை குறித்து காவல்துறையினர் விசாரணை. குமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் நாளை முதல் 2 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், மதுரை மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையம் கணிப்பு. சென்னையில் இன்று லேசான மழைக்கு வாய்ப்பு, நாளை மிதமான மழை பெய்யும் என்றும் கணிப்பு. எதிர்க்க முடியாத நிலைக்கு வந்துவிடும் என்பதாலேயே தற்போதே தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினை குறித்து பேசுகிறது திமுக. களம் 18 நிகழ்ச்சியில் ஆசிரியர் கார்த்திகை செல்வனுக்கு திமுக MP Kanimozhi பேட்டி.
இப்ப பேச விட்டுட்டோம்னா நாளைக்கு எல்லாமே வந்து கட்டத்திற்கு வந்து அதை யாருமே மாற்ற முடியாத, எதிர்க்க முடியாத ஒரு கட்டத்திற்கு வந்து விட்டால், ஏன்னா வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த பிரச்சனையை எழுப்பி இப்ப பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் பாதிக்கப்படும், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் நிச்சயமாக பாதிக்கப்படும்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே 26ங்கிறது அடுத்த இதா இருக்குன்றீங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே 26ங்கிறது அடுத்த இதா இருக்குன்றீங்க.
விழுப்புரம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில் மயான கொள்ளை விழாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. காய்கறிகள், பழங்களை வாரி இறைத்த பக்தர்கள். நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகார் தொடர்பான விசாரணைக்கு சீமான் இன்று ஆஜராகாத நிலையில் நாளை விசாரணைக்கு ஆஜராக கோரி அவரது வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மன் உடனடியாக கிழிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை பாலியல் வன்கொடுமை செய்து கருக்கலைப்பு செய்ய வைத்ததாக சீமான் மீது கடந்த 2011ஆம் ஆண்டு நடிகை விஜயலட்சுமி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த வழக்கை அண்மையில் விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணையை துரிதப்படுத்தி அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டது. இது தொடர்பாக இன்று காலை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு சீமானுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராகாத நிலையில் அவரது வழக்கறிஞர்கள் ஆஜராகினர். அப்போது சீமானுக்கு ஏற்கனவே திட்டமிட்ட அரசியல் நிகழ்ச்சிகள் இருப்பதால் அவர் ஆஜராக 4 வாரம் அவகாசம் கோரி வழக்கறிஞர்கள் மனு அளித்தனர்.
ஏற்கனவே இந்த சம்மன் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட வெளி மாவட்ட நிகழ்ச்சிகள், ஏராளமான வெளி மாவட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தொடர் பயணத்தில் அவர் இருப்பதால் இன்றைய தினம் அவரால் இன்று விசாரணைக்கு ஆஜராக இயலவில்லை. எனவே நாங்கள் இந்த விசாரணையை குறைந்தபட்சம் 4 வாரங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கையோடு எழுத்துப்பூர்வமாக நான் இன்று வந்து கடிதம் கொடுத்திருக்கிறேன்.
இந்நிலையில் சீமான் நாளை காலை 11 மணிக்கு விசாரணைக்கு ஆஜராக கோரி அவரது வீட்டில் காவலர்கள் சம்மன் ஓட்டினர். ஆனால் அடுத்த சில நொடிகளில் சீமானின் ஆதரவாளர் சம்மனை கிழித்தெறிந்தார். இதனை அறிந்து மீண்டும் சீமான் வீட்டிற்கு சென்ற நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் தலைமையிலான காவலர்களை காவலாளி தடுத்து நிறுத்தினார். அப்போது ஏற்பட்ட கைகலப்பில் காவலாளியை காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்தனர். குண்டுகட்டாக கைது செய்யப்பட்ட காவலாளி அமல்ராஜிடம் இருந்து துப்பாக்கியை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர்.
நீ முடி போத. ஏய் யாரா நீ? பார்க்காத. கண்ணு வச்சிருக்கா? ஏய் நான் எக்ஸ் சர்வீஸ்மேன் தான். ஏய் நான் பாதுகாப்பு வச்சிருக்கேன்.
அப்போது வீட்டில் இருந்து வெளியே வந்த சீமானின் மனைவி கயல்விழி காவல்துறையினரிடம் மன்னிப்பு கோரினார். இதனைத் தொடர்ந்து சமனை கிழித்த சுபாகரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். நாளை விசாரணைக்கு ஆஜராக முடியாது என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். ஒசூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தன்னை என்ன செய்ய முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார்.
நீங்க ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சுட்டார். அதுல என்ன பிரச்சனை? நீங்க இது ஒண்ணு நான் தான் வருவேன்னா வருவேன்ல. ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான். வருவேன். நாளைக்கு 11 மணிக்கு தான் வந்தாகணும். வர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாரு. திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும். அம்மையார் ஜெயலலிதா 10 ஆண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல? இவங்க வரும்போது வருவாங்க, குறிப்பா தேர்தல் வரும்போது வரும். என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மாவை கூட்டி வந்து நிறுத்துவாங்க. அது நான் தான் வழக்கு போட்டேன், ஏன் இது ஒண்ணும் இல்லாத வழக்கு, இதை அழிச்சு விடுங்கன்ட்டு. அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும், விசாரிக்கணும், விசாரிச்சுட்டுல தீர்ப்பெழுதணும்.
வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மனை கிழிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்றும் அப்படி செய்வோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் நியூஸ் 18க்கு தொலைபேசி மூலம் பேட்டியளித்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி கருணாநிதி தெரிவித்தார்.
குற்றம் தான். It is an offence. அதாவது ப்ராசஸ் சம்மன் சர்வ் பண்றதுக்குன்னு ப்ராசஸ் வந்து இது ஆத்தரைஸ் பண்ணியிருக்காங்க. கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் இப்போ பிஎன்எஸ்எஸ்ன்னு இப்போ புது சட்டத்தில் இது பண்ணியிருக்காங்க. அதன்படி ஒருத்தருக்கு கொடுத்துருக்க எந்த அட்ரஸ் அவங்க கொடுத்துருக்காங்களோ அபிஷியலா அந்த அட்ரஸ்ல இவங்க கொண்டு போய் சர்வ் பண்ண பார்ப்பாங்க. நேரடியாக அவங்க இல்லை அப்படின்னாங்கன்னா அவங்க அந்த ரெசிடென்சியல்ல பேஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க. அதை வந்து கிளிக் எல்லாம் கூடாது. அது வந்து கிளிக்கிறதுக்கு அந்த இது they are not authorised to do it.
நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டின் முன்பு நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் குவிந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது காவல்துறையினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.